Hi friends, welcome to Pretty Thoughts. இன்றைக்கி நம்ம சேனலில் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்ன, இந்த நாளோட சிறப்பு, ஏன் இதுக்கு வந்து இந்த பெயர் வந்துச்சு, அதே மாதிரி யார் இந்த விஷயத்தை வந்து நம்மளுக்கு அறிமுகப்படுத்தினாங்க, இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். குறிப்பிட்ட மக்கள் மட்டுமே ரகசியமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்த இந்த வேண்டுதல் முறையை வந்து நம்மளுக்கு பொதுவாக எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி சொன்னவர் தான் சத்குரு வெங்கடரமண சித்தர். அவர் சொல்லி கொடுத்த இந்த எளிமையான வழிபாட்டை தான் இப்போ வரைக்கும் எல்லாரும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அது மூலமாக நிறைய பேர்த்துக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. இந்த முக்கியமான நாள் வந்து வருஷத்தில் 4 டைம் தான் வருது. அது எந்தெந்த நாள்னு பார்த்தோம்னா வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1. இந்த 4 முக்கியமான நாளுமே நள்ளிரவு வந்து 1:30க்கு ஸ்டார்ட் ஆகி காலையில் 10:30 மணி வரைக்கும் அந்த டைமிங் வந்து இருக்குது. அவர் சொன்ன முறையில் அதிகாலையிலேயே எந்திரிச்சு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு முதல்ல கொடி கம்பத்தை தான் நம்ம சுற்றி வரணும். அதை 27 முறை வந்து சுற்றி வரணுங்கிறாங்க. இதுதான் அந்த வழிபாட்டோட சிறப்பே. 27 முறை வந்து ஒவ்வொரு முறை சுற்றி வந்ததுக்கு அப்புறமாவும் நம்ம கையில் வந்து எந்த மாதிரியான வாசனை மலர்கள் இருக்கோ அந்த 27 மலர்கள் நம்ம சேகரித்து வச்சுட்டு அதை வந்து படைக்கிறது நல்லது. பொதுவாக பெருமாள் கோயில்னாவே தாமரை, துளசி அந்த மாதிரி வந்து படைப்பாங்க. நாட்களில் சாமிக்கு கல் உப்பு, மஞ்சள் தூள், கற்கண்டு இந்த மாதிரி விஷயத்தை வந்து படைக்கிறதும் நல்லது. இந்த வேண்டுதலை பொறுத்த வரைக்கும் நம்ம 27 முறை சுற்றி வர்றப்ப நம்மக்கிட்ட என்ன பூ இருக்கோ அதை வந்து 27 வந்து சேகரித்து வச்சுட்டு ஒவ்வொரு பூவாக அந்த கொடிக்கம்பத்துக்கு கீழே வந்து நம்ம வச்சுட்டு 27 முறை வலம் வந்ததுக்கப்புறமா மகாலட்சுமி தாயாரையும் அதுக்கப்புறமா பெருமாளையும் பார்த்து நம்ம வேண்டுதலை வந்து சங்கல்பம் பண்ணிவிட்டு 108 முறை ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை வந்து சொல்லிவிட்டு நம்ம பிரார்த்தனையை கடவுள்கிட்ட வச்சுட்டு வரலாம். முழு மனதோட இந்த பிரார்த்தனையை நம்ம செய்கிறப்ப சீக்கிரமாகவே நம்ம வேண்டுதல் வந்து நிறைவேறிடும். அது இல்லாமல் பெருமாள் கோயிலில் வந்து கற்கண்டு பிரசாதம் கொடுக்கறது வந்து ரொம்பவுமே சிறப்பு. அதை கூட நம்ம கோயில்களில் வந்து வாங்கி தரலாம். 12 மாதம் ஏகாதசி விரதம் வந்து கடுமையாக இருக்கிறதோட பலன் வந்து நம்மளுக்கு இந்த ஒரே நாளில் வந்து கிடைக்கிது. அந்த மாதிரி விரதம் இருக்க முடியாதவங்க கூட வருஷத்தில் 4 டைம் வர இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்கிற பெருமாளே நம்மளுக்கு அருளி செய்த இந்த 4 நாட்களை வந்து நம்ம கடைபிடிச்சு உண்மையை நம்ம பிரார்த்தனைகளை வந்து வச்சோம்னா நம்மளோட பிரார்த்தனைகள் நியாயமானதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து நிறைவேறிடும். பெருமாள் கோயிலில் நெல்லிக்காய் மாலை வந்து ரொம்பவுமே சிறப்பானது. முடிஞ்சவங்க ஒரு 2 நெல்லிக்காயாவது வாங்கி கடவுளுக்கு வந்து படைச்சிருங்க. இந்த 27 பூ இது எதுவுமே வாங்க முடியாதவங்க கூட கோயிலுக்கு போய் 27 முறை அந்த கருட கம்பத்தை வந்து சுற்றி வந்தாவே போதும், அதற்குண்டான பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.